அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை சமையலில் வீட்டிலே பன்னீர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். பன்னீர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு லிட்ரு பால் எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்றரை எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வெள்ளை துணியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல ஒரு லிட்ரு பாலை காய்ச்சிக்கலாம். பால் பொங்கி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பால் பொங்கி வந்த உடனே மேலே இருக்கிற ஆடையெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. அடுத்தது அந்த பால் சூடாக இருக்கையிலேயே வந்து நம்ம ஏற்கனவே எலுமிச்சம்பழம் ஒன்றரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருந்தோம், அந்த பாலில் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை ஊற்றிட்டு நல்லா பொறுமையாக அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா பால் நல்லா திரஞ்சி வந்து வரும். இந்த மாதிரி தனியாக தண்ணி தனியாக பன்னீர் தனியாக தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நைஸான வெள்ளை துணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் த வடித்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பச்சை தண்ணியை ஊற்றிட்டு லைட்டாக ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அலசி விட்டுக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றி அலசிட்டு நல்லா அந்த துணியை சேர்த்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா இது மாதிரி பிடிச்சிட்டு ஒட்டை புழிஞ்சிருங்க. இப்போ நல்லா புழிஞ்சாச்சு. புழிஞ்சிட்டு ஒரு தட்டில் வச்சுருங்க. தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் தூக்கி வச்சுருங்க. வெயிட் தூக்கி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியேறி நல்லா கெட்டியாக பன்னீர் ரெடி ஆயிரும். ரெண்டு மணி நேரத்துக்கு அதே மாதிரியே வச்சுருங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மதுரை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.